அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று அறுபத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ர வர்த்தமான கால ஸ்ரீ பஞ்சமுஷ்டி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் விஜயமேரு தாகி ட்வீப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மானி தீர்த்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்வீப பூர்வவிஜய பரதக்ஷேத்திரை வனகால श्रीपञ्चमुष्टितीर्थङ्गरपरमजनदेवाय नमः ॐ दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै वर्धमानकाल श्रीपञ्चमुष्टितीर्थङ्ग्रपरमजनदेवाय ॐ ॐं दादगि द्विभय पूर्वविजयमेरु भरदक्षेत्रै वर्धमानकाले श्रीपञ्चमुष्टितीर्थङ्ग्रपरमजनदेवाय नमः ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய வரதட்சேத்தை வர்மா கால ஸ்ரீ பஞ்சமுஷ்டி தீர்ங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாககி யீபய பூர்வவிஜய வரதட்சேத்திரை வனகாலீ பஞ்சமுஷ்டி தீர்ங்கிர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரத்கட்சேற்றீ பஞ்சமுஷ்டி தீங்கிரமனே நமக ஓம் ஹீம் தாதகி திரிபூர்வவிஜய பரதக்ஷ்ய வன்கீ பச்சமுி தீங்கிரமனே நமோ நம